நண்பர்களே, இறைவனை உணர்ச்சிவசப்பட்டார் என்ற அடிப்படையில் நாம் கண்ணப்ப நாயனாரை பற்றி ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு பதிவிட்டிருந்தோம். சில நண்பர்கள் இறைவன் நெற்றியில் காலை வைப்பது ஒரு பக்தனுக்கு எந்த வகையில் நியாயம், உங்களால் அதை நியாயப்படுத்த முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். நாம் ஒன்றை உறுதியாக நம்பலாம். ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் உண்டு, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல் உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. இப்போ அந்த அடிப்படையில் மகாபாரதத்தில் கிருஷ்ணன் இறந்தது பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாண்டவர்கள்லாம் வனவாசம் போன உடனே அங்கே உள்ள அரசர்கள்லாம் பெரும்பாலும் அழிந்த பிறகு ஒரு சோர்வான மனநிலையில் தான் இந்த பூமியில் பிறந்து வந்ததின் நோக்கம் முடிவடைந்து விட்டது என்ற எண்ணம் அவர் மனதில் தோன்ற, அந்த ஒரு எண்ணத்தோடு ஒரு மரத்தடியில் ஒரு புதர் மறைக்கிற அளவுக்கு படுத்து கிடக்கார். கால் மேல் கால் போட்டு படுத்திருந்த அவர் அந்த விரலை மட்டும் அப்படியே ஆட்டி கொண்டிருக்கிறார். தொலைவிலே ஒரு வேடன் வருகிறான். அவனுக்கு இந்த விரல் ஏதோ ஒரு நல்ல பாம்பு ஆடிக்கொண்டு, ஒரு பாம்பு நல்ல பாம்பு ஆடிக்கொண்டு இருப்பது போல் தெரிந்தவுடன் ஒரு விஷ அம்பை அந்த காலை நோக்கி அடிக்கின்றான். அந்த காலில் விஷ அம்பு பாய்ந்து கிருஷ்ணர் இறந்தார் என்பது கதை. கிருஷ்ணர் ஏன் அவ்வாறு இறக்க வேண்டும், அவர் சாதாரணமாகவே இறந்திருக்கலாமே என்று நமக்கு யோசிக்க தோன்றுகிறது. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் ராமாயணத்திற்கு போவோம். அங்கே வாலிக்கும் ராமனுக்கும் என்ன தகராறு? எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்ரீவன் சொன்னான், சுக்ரீவனுக்கு உதவ வேண்டும், சுக்கிரவனால் தன் காரியம் ஆக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வாலியை மறைந்திருந்து கொண்டார் ராமர். நல்லதோ கெட்டதோ ஒரு செயல் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கு ஒரு எதிர் வினை உண்டு. அது கடவுளாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் ஒன்றுதான். அப்படிப்பட்ட அந்த ராமன் வாலியை மறைந்திருந்து அம்பால் எய்து கொன்ற அந்த பாவத்திற்கு அதே செயல் அந்த ராமனுக்கு திருப்பி வர வேண்டும். ஆகவே கிருஷ்ணாவதாரத்தில் இந்த சம்பவம் நடந்தது. இதே போல்தான் கண்ணப்ப நாயனார் கதையில் நாம் கூறியது என்னவென்றால், கண்ணப்ப நாயர் யார் என்று முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மகாபாரதத்திலே பாண்டவர்கள் வனவாச காலத்தில் துரியோதனுடன் போர் கண்டிப்பாக வரும் என்று தெரிந்தவுடன் எதிர்த்து போரிடுவதற்காக தெய்வீக அஸ்திரங்கள் பெறுவதற்காக ஆளுக்கு ஒரு திசையில் செல்கிறார்கள். அர்ச்சுனன் சென்று ஒரு வனத்திலே தவம் இருக்கிறார். சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கின்றார் சில அஸ்திரங்களை பெறுவதற்காக. சிவபெருமானும் பார்வதியும் ஒரு வேடன் அவருடைய மனைவி வடிவத்திலே இருவரும் வருகிறார்கள். அந்த நேரத்தில் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ஒரு காட்டுப்பன்றி எங்கிருந்தோ வந்து அர்ச்சுனன் நோக்கி வருகின்றது. சட்டென்று விழித்தெழுந்த அர்ச்சுனன் அந்த காட்டுப்பன்றியை நோக்கி அம்பை செலுத்தி அதை கொள்கின்றார். அவர் கொண்ட அதே நேரத்தில் சிவபெருமானும் ஒரு அம்பை எய்துகிறார். அதுவும் ஒரே நேரத்தில் இரு அம்புகளும் அந்த பன்றியின் மேல் விழுகிறது. பன்றி இறந்து விடுகிறது. கொன்றது யார் என்ற சர்ச்சை எழும்புகின்றது. அர்ச்சுனன் நான் தான் கொன்றேன் என்று சொல்கிறார். அங்கு வந்த காட்டுவாசியாகிய சிவபெருமான் இல்லை, அதை நான் தான் கொன்றேன் என்ற ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். அப்போ நீ வீரனா நான் வீரனா என்று சோதித்து பார்ப்போம் என்று இருவரும் ஒருவருக்கொருவர் வில்வித்தையை காட்டுகிறார்கள். முடிவு தெரியவில்லை. இருவரும் சமமாக இது பண்ணுகிறார்கள். இப்படி எல்லா யுத்தங்களையும் செய்தும் ஒன்றுக்கும் ஒரு முடிவு தெரியவில்லை. கடைசியாக மல்யுத்தத்தில் இறங்குகிறார்கள். இருவரும் கட்டி புரண்டு போகும் பொழுது சிவபெருமானுடைய அந்த பெருவிரல் அர்ச்சுனன் நெற்றியில் மேல் படுகிறது. அப்பொழுதுதான் அவனுக்கு அர்ச்சுனனுக்கு ஞானக்கண் திறந்து அந்த ஞானத்தின் வடிவே வந்திருப்பவர் சிவபெருமான் என்று அறிந்து எழுந்து காலிலே விழுகின்றார். சிவபெருமானை வணங்கி, பெருமானே, உன்னை பார்த்தபின் எனக்கு இந்த பிறவி தேவையில்லை, நான் முக்தி அடைய விரும்புகின்றேன், என்னை எடுத்துக்கொள் என்கிறார். சிவபெருமான், மகனே, நீ பிறவி எடுத்து வந்தது அதற்காக அல்ல. உன்னால் பல காரியங்கள் இப்பூமியிலே நடக்க வேண்டியிருக்கின்றது. அதையெல்லாம் முடித்து நீ பிறவி முடிந்து அடுத்த பிறவியில் நீ என் பக்தனாகவே கண்ணப்பன் என்ற, அதாவது திண்ணன் என்ற பெயரோடு அந்த வேடுவர் குல தலைவனுக்கு மகனாக பிறப்பாய். அப்போது நான் உனக்கு முக்தி தருவேன் என்று சிவபெருமான் சொன்னதாகவும், அவர் எந்த நெற்றியிலே கால் வைத்து சிவபெருமானை கண்டு கொண்டாரோ அதேபோல் அதே செயல் திரும்ப வர வேண்டும். அதனால் சிவபெருமானின் விருப்பத்தினாலேயே அங்கே கண்ணப்ப நாயனார் சிவனின் நெற்றியில் கால் வைத்தார் என்பதுதான் நாம் கண்டுகொண்ட உண்மை என்று அறிகின்றோம். நன்றி, வணக்கம்.